மகா கோடீஸ்வரி வீட்டில் இருக்காங்க. மகாவை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு சூர்யா வீட்டுக்கு வரார். வந்தோடனே வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி அவங்க வீட்டுக்கார ரெண்டு பேருமே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ மகா சொல்கிறாங்க, இல்லைங்க இன்னைக்கு எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, இப்போ எல்லாமே சிலையெல்லாம் முடிச்சாகணும், அது வேறு டெலிவரி வேறு பண்ணணும், நிறைய வேலை இருக்குது, நான் வரத்துக்கு டைம் ஆகும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அதுக்கு சூர்யா சொல்கிறாரு, இல்லை இல்லை பரவாயில்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, முடிச்சிட்டோன்னே நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் இருந்து அப்படின்னு சூர்யா சொல்கிறாரு. ஏங்க உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. சரிம்மா நான் போயிட்டு அங்கே சிலைலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்பா எப்போவுமே சாப்பிட்டோன்னே ஒரு வாட்டி இப்படி காலார நடந்துட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு அப்படியே ஒரு சிலைக்கு அழகாக பெயிண்டிங்லாம் அடிச்சிட்ருக்காங்க. அப்போது அப்படியே மகாவையே பார்த்துட்ருக்காரு சூர்யா. என்னங்க என்ன எதுக்காக என்னையே இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. இல்லை என்ன, ஓ தவடையில் பெயிண்ட் இருக்கா, அதை தான் அப்படி பார்த்துட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இல்லை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். ஏன் ஏதாச்சும் சொல்லி என்னை இங்கேயே இருக்கிறதுக்கு பிளான் போடுறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சிலையெல்லாம் வச்சுருக்கோம்ல, அதுக்கெல்லாம் பூஜை போட்டுட்டு தான் கொடுப்போம், நீங்கள் அந்த பூஜை போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீங்களே பண்ணிக்கங்க, நீ ஒர்க்கை முடிச்சிட்டோன்னே நான் உன்னை இருந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. சரி பரவாயில்ல, நீ இங்கே ஒர்க்கெல்லாம் பண்ண ரொம்ப டைம் ஆகும், நீங்கள் எதுக்கு என் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் உள்ள ரூம் இருக்குது, நீங்கள் போய் தூங்குங்க, நான் முடிச்சிட்டோன்னே சொல்கிறேன், நம்ம போகலாம் அப்படின்னு மகா சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, என்ன போய் இங்கே எதுக்கு தூங்க சொல்கிறேன், எனக்கு தூக்கம்லாம் வராது, நான் இங்கேயே இருக்கேன், நீ வேலையை பார் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மகா கிட்ட சொல்கிறாரு. மகாவும் அப்படியே அந்த சிலைக்கு பெயிண்ட் எல்லாமே அடிச்சிட்டு இருக்காங்க. கௌதம் 4 ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே சொல்கிறாரு. மகா நிறைய சிலை செஞ்சுருக்காங்க, அந்த சிலை ஒன்று கூட இருக்கவே கூடாது, எல்லா சிலையும் நீங்கள் அங்கேருந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அந்த ரவுடிங்கெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே பக்காவாக சூப்பராக பண்ணிவிடுவோம், நீங்கள் கவலையே படாதீங்க கௌதம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. டேய் அந்த சிலைலாம் எடுக்கணும், வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரவுடிங்களும் கூட்டிகிட்டு சிலை இருக்க இடத்துக்கு போகிறாங்க. கௌதம் பேசுறது எல்லாமே சித்ரா கேட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னடா பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காகடா தேவையில்லாத வேலைலாம் பண்ணிட்டு இருக்க, நீ சூர்யா மேலே கையை வச்சாலும் இல்லை இதெல்லாம் பண்ணா கடைசியில் நீ தான் போலீஸ் ஸ்டேஷன் போவ, உன்னை யாரா இதெல்லாம் பண்ண சொன்னது, சூர்யாக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா தேவி சொல்கிறாங்க. சரிம்மா நீ போ, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. சிலையை மட்டும் எடுங்க, சொல்கிற பேச்சை கரெக்டாக கேளுங்க, எல்லாமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. சித்ராதேவி யோசிக்கிறாங்க, இவன் வேற ஏதாவது பண்ணி மாட்டிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் கௌதம் சிலையெல்லாம் எடுக்க சொல்லிட்டு இருக்காரு. மகாவோட அப்பா வாக்கிங் போறாரு. அப்போ சிலையை எடுக்கலாம், இந்த பூட்டு தான் உடைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
அதுக்குள்ள மகாவோட அப்பா அப்படியே லைட் அடிச்சுட்டு வராரு. நில்லுங்கடா நில்லுங்க, எதுவும் பண்ண வேண்டாம், யாரோ வந்திருக்காங்க, அமைதியா இரு, அவங்க வந்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே சொல்றாங்க. மகாவோட அப்பா வராரு. அதே மாதிரி அந்த கதவை டோர்லாம் திறக்கிறாரு. ஃபுல்லாக சிலையெல்லாம் சுற்றி பார்க்குறாரு. ஓகே, எல்லாமே நல்லா தான் இருக்குது, டெலிவரி பண்ணிடலாம், எல்லாமே சரியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாரு. இருங்கடா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், அவர் போனவுடனே நம்ம அந்த சிலையெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மகா எல்லாமே டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைங்க நீங்கள் தயவு செய்து போய் தூங்குங்க, எவ்வளோ நேரம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல பரவாயில்ல நீ செய், முடிஞ்ச உடனே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே ராஜலக்ஷ்மி வீட்டில் பயங்கரமாக கோவமாக இருக்காங்க. அப்படியே வராங்க, வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. மகா வந்து இதுக்கப்புறம் எந்த சிலையும் செய்யக்கூடாது, தேவையில்லாமல் அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, எந்த கான்ட்ராக்டும் எடுக்கக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அடிக்கடிக்க லேட்டாக வர்றதுனால வழியில் ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா யார் என்ன பண்ணுறது, ஒரு பொண்ணு நைட்டில் தனியாக வந்தால் பிரச்சனை தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லிடுங்க மாமா, மகா கிட்ட இனிமேல் எதுவும் பண்ண வேண்டாம், இப்போ பாருங்க இன்னைக்கு கூட லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தாத்தா சொல்கிறாரு, நீ கவலைப்படாதம்மா, மகா லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சூர்யா தான் போயிருக்கான், கூப்பிட்றதுக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. பயங்கரமாக கோவம் வருது ராஜலக்ஷ்மிக்கு. எதுக்காக மாமா இவ சிலை செய்யறதுக்கு அவன் போய் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வரணும், அவனுக்கு நிறைய வேலை இருக்கு மாமா, அவன் ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு இவளுக்காக போய் உட்காந்துட்டு இருப்பானா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்கிறது கரெக்டு தான், நான் வந்தால் சொல்கிறேன், ஆனால் பொண்டாட்டி தானே, கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வரதுல தப்பு இல்லைல்ல, சூர்யாவுக்கும் பொறுப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. மாமா நீங்கள் ஃபோன் பண்ணி சூர்யாவை உடனே வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க. சரி இருமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு சூர்யாவுக்கு. என்னப்பா பண்ணிட்டு இருக்க, நீ சீக்கிரம் வீட்டுக்கு வா, அம்மா வந்து டென்ஷனாக இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சூர்யா சொல்கிறாரு, இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, இந்த சிலையெல்லாம் முடிச்சிட்டோன்னே நான் கையோட கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அதை கேட்கும்போது பயங்கரமாக கோவம் வருது ராஜலக்ஷ்மிக்கு. இவ ஏன் தான் இப்படி பண்ணுறானோ எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட உள்ளே போகிறாங்க. தாத்தா அமைதியாக இருக்காரு.